ஐந்தாம் அதிபதியை வச்சு நீங்கள் எல்லா விஷயத்துக்கும் பலன் சொல்லலாம், பரிகாரம் எடுக்கலாம். ஐந்தாம் அதிபதியை கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறாங்க, கணவன் மனைவியை சேர்த்தணும் அப்படின்னா அந்த ஜாதகத்துடைய ஐந்தாம் அதிபதி எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த நேரத்தில் ஒரு மண் தீபமும் ஒரு நெய் விளக்கு தீபம், அதாவது ஒரு மண் ரெண்டு மண் விளக்கில் ஒரு நல்லெண்ணெய் தீபமும் ஒரு இடத்துல நெய் தீபமும் ஏற்றி இரண்டு தீபத்தையும் ஏற்றி வச்சு கும்பிட்டுவாங்க. கணவன் மனைவி எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அவங்க ஒன்று சேர்ந்துருவாங்க. பிரிஞ்சிருந்தாங்க ஒன்று சேருவாங்க. அந்யோன்யம் குறைவாக இருந்தால் நல்லா அந்யோன்யம் கிடைக்கும். இதெல்லாம் ரொம்ப எளிமையான பரிகாரம். ஆனால் இது வலிமையான பரிகாரம், இது உறுதியான பரிகாரம், வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய பரிகாரம். ஜெயித்து கொடுக்கணும், நம்ம நம்பி வர்றவங்களை ஜெயித்து கொடுக்கணும். மந்திரங்கள் தெரிஞ்சால் மந்திரம் சொல்லி கொடுங்க, இல்லை மந்திரம் தெரிஞ்சால் தீபம் ஏற்ற சொல்லுங்கள். தீபம் எங்கே ஏற்றலாம்? அவங்க வீட்டிலேயே ஏற்றலாம். இது எதுவுமே தேவையில்ல. ஐந்தாம் அதிபதியுடைய ஓரையில் நீங்கள் வீட்டில் விளக்கேற்றிட்டு வாங்க. ஓரைநாதன் நமக்கு மிகப்பெரிய சப்போர்ட் செய்வார்.